என்னாச்சு அப்படின்னு பார்த்துட்டா ஒரு 2-3 நாளாக நம்ம வீட்டு தலைவிக்கே கை வீங்கிடுச்சு, லைட்டாக வலியாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு இடத்துக்கு நீவ போனோம். அங்கே நீவ போன பார்த்தீங்கன்னா எறும்பு ஏதோ நவுந்துக்குச்சுன்னு எடுத்து வச்சாரு. அப்புறம் நீ விட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வலி அதிகமாயிருச்சு. இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தெரியல. அதனால ஊருக்கு வேற போகலான்ட்டு இருந்தோம். இன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறனால ஒரே வலியா இருக்கு. அதனால நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட போய் ஒரு இந்த என்னது கை கட்டு போடுற துணியை வாங்கிட்டு வந்து சுற்றி இருக்காரு. இதுக்கு மேலே ஹாஸ்பிட்டல் தான் போகணும். ஓகே, இருந்தாலும் நாங்கள் இன்னைக்கு போய் ஒரு அம்மா வீட்டில் போய் 2 நாள் ரெஸ்ட் எடுத்தாதான் உயிர் வாழ முடிக்கிறேன். ஆமாம் ஆமாம், பாருங்க இந்த துக்கத்திலையும் அம்மா வீட்டுக்கு போறனோன்னு எவ்வளோ சிரிப்பு பார்த்தீங்களா? ஆடா அந்த மூஞ்சில வெக்கத்தை பாருங்க. அடாடா. ஆனால் இப்போ வீடு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது என்னோட கையில தான் வந்துருச்சுங்க மக்களே. இப்போ பாருங்க வீடு எப்படி இருக்குது. ஓ க்ளீன் பண்ணுறதெல்லாம் இப்போ என்னோட கைக்கு வந்திருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணியா அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போறேன்ட்டு இருக்கு. அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க கூட்டிகிட்டு போவா அப்படி காலையில், பையனை கூட்டிகிட்டு போவா அப்படி ஸ்கூலுக்கு. இப்போ 2 நாள் லீவு, அதுக்குள்ளே கையை ரெடி பண்ணணும். ஒரு காரை வேற இந்த டைமில் சேல்ஸ் பண்ணிட்டோம். ஏன் அது வேற ஒரு பெரிய இதாக இருக்குது. சரி இருக்கட்டுங்க. என்ன பேபி வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதா நான்?
ஆமாம், அதுக்காட்டி அம்மா அண்ணான்ட்ட ஃபோன் பண்ணேன்.
ஆ
நீ வரதுக்கு யாராவது இருக்காங்களா, ஒரு தாத்தா இருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆ
அங்கே போய் நீவிட்டு வரலான்னு இருக்கேன்.
நீ வீட்டு வரலான்னு இருக்கிறோமா? நம்ம கை இப்படி ஆகி போச்சே ராஜி.
இந்த கையே காலையில் சொன்ன வலி ரொம்ப எடுத்துருச்சா, பேசவும் முடியல, கடுதடி மட்டும் வருது தரையா. ஐயோ என்ன பண்றதுன்னே தெரியலையே, திடீர்னு இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு ரொம்ப ஒரு
கவலையாக இருந்தோங்க. இந்த கவலையிலேயே எப்படிடா இந்த அளவுக்கு வீடியோ போடுறீங்கன்னு. என்ன பண்றது, கடந்து வந்து தானே ஆகணும்.
ஆனா பயங்கர வலியா இருக்கு. இந்த எலும்பு இந்த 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 விரலோட எலும்பு தான் நவுந்துக்குச்சுன்னு சொல்லி இப்படி ஆட்டி அப்படி ஆட்டி வச்சேன்னாரு. போனதுக்கு ஒரு 300 ரூபா ஃபீஸை பிடிக்கிட்டு கடைசியில் பார்த்தா வலி ஃபுல்லாக வந்துருச்சு.
ஏ என்ன நீ கட்டு போட்ட உன் பத்திலாம் சொல்லாதயா, வீடியோ அவருக்கு போயிட போதே.
போயிட்டு போகுது.
சரி ஓகே, நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அம்மா வீட்டுக்கு போகலாம், அதாவது மாமியார் வீட்டுக்கு போகலாம்.
மணி இப்போ எத்தனை மணி ஆகுது? நீ இன்னும் எப்போ சாப்பாடு செய்வ?
சாப்பாடெல்லாம் நான் இங்கே செய்ய போகிறேன். க்ளீன் பண்ணி அடுப்படியை துடைப்பேன். சாப்பாடு அம்மாவை ஏதாவது அங்கே செய்ய சொல்லிடு. அங்கே போய் அச்கா அச்கான்னு சாப்பிட்றலாம்.
இப்போ எந்த இதில் போவோம்?
சரியா? நீ தான் வண்டி ஓட்டணும், அதான் கார் வேற இல்லை.
கை மாதிரி.
ஐயோ கஷ்டமாக தான் இருக்குது. சரி எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிடலாம். ஓகேவா? பாய் சொல்லிடு.
சரி, குப்பை எடுக்க வந்திருக்காங்க, நான் போய் அதை போய் பார்க்குறேன்.
ஓகே பாய்ங்க.
பாய்.
கை சரியாகட்டுன்னு சொல்லி நீங்களாம் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படியே பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
லைக் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாய்.